First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த விமான விபத்தை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ தான் ஒரு ஒரு ஐநா பணியாற்றிய ஒரு விமானி வெளிநாட்டில் இருக்கிறார் தற்போது. அவரிடம் இப்போ தான் இந்த விமான விபத்தை பற்றி என்ன நடந்தது அப்படின்னு, இது வந்து அந்த பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து தான் வந்து இதை கண்டுபிடிக்க முடியும், என்ன நடந்தது எதற்காக அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, பெரும்பாலான விபத்தில் வந்து விமானி கடைசி நேரத்தில் என்ன பேசினாருன்றதை பேக் பாக்ஸ் பிளாக் பாக்ஸில் இருக்க ரெக்கார்டிங்கை வச்சு தான் எடுப்பாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மேடே ரெக்கார்டை வச்சு எடுத்திருக்காங்க. மேடே அப்படின்னா அதாவது அவசரமாக டக்குன்னு வந்து வாய் குளர்னாலும் எந்த சூழ்நிலையும் மேடே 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 அப்படின்னு மூணு டைம் சொல்கிறதுன்றது மனிதர்களுக்கு ஈஸியான ஒரு வார்த்தை அப்படின்றதுனால பைலட்டுகளுக்கு பயிற்சியின் போது சொல்லக்கூடியது ரொம்ப ஆபத்து, கடைசி நிமிடம் முடிஞ்சு போக போகிறோம் அப்படின்ற ஒரு நொடியில் சில நொடிகள் இருக்கும்போது அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை தான் மேடே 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 அப்படின்னு மூணு டைம் சொல்லிட்டாங்கன்னா ஆபத்தில் இருக்கோம், முடிய போகுது அப்படின்னு அர்த்தம். அந்த வார்த்தையை தான் இன்று சரியாக ஒன்றே முக்கால் மணிக்கு வந்து என்ன அப்படின்னு ஒன்று நாற்பத்தி மூணு இருக்குன்னு நினைக்கிறேன். அகமதாபாத்திலிருந்து ஒரு ட்ரீம் லைனர் விமானம் வந்து லண்டனுக்கு கிளம்புது. Ahmedabad to London. So London சிட்டிக்கு போகுது, ஹீத்ரூ ஏர்போர்ட்டுக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ கிளம்பும்போது என்ன ஆகுதுன்னா, கிளம்புனது மட்டும் இல்லாமல் எப்போவுமே கிளம்பி கடல் கரையோரத்தில் இருக்கக்கூடிய நகரங்களில் கடலில் விமானம் விழுந்துருந்தது நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி என்னென்னா, கிளம்புன உடனே ஏதாவது என்ஜின் ஃபெயிலியர், ரெண்டு என்ஜின் இருக்கும் அந்த ட்ரீம் லைனர்லேருந்து. இப்போ பெரிய விமானத்தில் இல்லாமல் ரெண்டு என்ஜின் இருக்கும். இதில் ஒன்று ஃபெயிலியர் ஆனாலும் இன்னொரு என்ஜினை வைத்து அருகில் உள்ள விமான நிலையத்தில் லேண்ட் ஆகிட முடியும். சரிங்களா, லேண்ட் பகுதியில் இருந்ததுன்னா. ஸோ இது வந்து கடலுக்கு கூட அந்த விமானம் போல் ஜஸ்ட்டு அப்போ தான் வந்து என்னென்னா ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் இருக்குது. டேக் ஆஃப் ஆகி த்ரீ மினிட்ஸ் தான் இருக்குது. இதில் பல்வேறு தகவல்கள் சொல்லப்படுது. இப்போ அந்த விமானிட்ட நம்ம பேசின வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து போர் விமானத்தை இயக்கியவர். இது என்ன மாதிரி நடந்திருக்கும் அப்படின்ற விஷயங்களை நாம் கேட்டபோது அவர்கள் சொன்னது, இன்னும் பல விமானிகள் சொன்ன கருத்துக்களை தான் நம்ம சொல்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாயிண்ட் நம்பர் ஒன்று வந்து இந்த விமான விபத்திற்கு கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேற்பட்டவர்கள் இறந்துட்டாங்க. அதை நீங்கள் பா ஒருத்தருக்கும் பாடி எலும்பு சாம்பல் கூட கிடைக்காது அப்படின்றத தாண்டி என்ன இருக்குன்னா, அது ஒரு டென்டல் காலேஜ் மேலே வேறு விழுந்திருக்கு. அதில் இருந்த மாணவர்கள், அதாவது ஹாஸ்டலில் இருந்த மாணவர்களும் பலரும் உயிரிழந்திருக்காங்க, பலரும் காயப்பட்டிருக்காங்க. அவர்கள்லாம் பிழைப்பார்களா என்ற, ஏன்னா தீ பிளம்பாக பிடித்து எரிந்திருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விமானம் இங்கேருந்து லண்டனுக்கு போகுது. கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் போகக்கூடிய அந்த விமானத்தில் எப்போவுமே டேங்க் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் கிளம்புது, ஃப்ரெஷ்ஷாக கிளம்புது. இது போகக்கூடிய ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுன்றதுனால டேங்க் ஃபுல்லாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு லட்சம் லிட்டர் பெட்ரோல் இருக்குன்றாங்க. ஒயிட் பெட்ரோல் ஒரு லட்சம் லிட்டர். அதாவது விமானத்துடைய இந்த எரிபொருள் அப்படின்றது மிக தீப்பிடிக்கக்கூடிய அதிக ஒயிட் பெட்ரோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பெட்ரோல் கூட அப்படி அப்படின்னீங்கன்னா அப்படி பிடிக்கும், அது இன்னும் வேகமாக தீப்பற்றக்கூடிய ஒரு இதுதான் அந்த ஒயிட் பெட்ரோலு. ஸோ ஒரு லட்சம் லிட்டர்னா என்ன ஆகும் பாருங்கள். அது வந்து ஒரு கட்டிடத்தின் மேல் விழுந்து தீ பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா டோட்டலாக அந்த விமானமே எரிஞ்சு நாசமாயிடுச்சு. ஸோ அப்போ அந்த மேடே கால் அப்படின்றது ஒன்று சொல்லுவாங்க. அதில் வந்து விமானிகள் வந்து ரெண்டு விதமான சமிக்கைகளை பயன்படுத்துவார்கள். தன்னுடைய இறுதி நிமிடங்கள் கூட கிடையாது, இறுதி நொடிகளில். அதாவது நம்ம சாக போகிறோம், அடுத்து விழுக போது கண் முன்னாடி பார்க்குறோம் அப்படின்னா அவர்கள் கத்தக்கூடிய அந்த விஷயந்தான் அந்த மேடே மேடே மேடேன்றது. அப்போ இன்னொரு சமிக்கையும் அவங்க கொடுப்பாங்க. கொடுத்துட்டாங்கனாலே வந்து முடிய போது ஏதோ பிரச்சனை அப்படின்னு தான் தெரியுமே தவிர கண்ட்ரோல் ரூமுக்கு எதனால என்னன்றதை கூட அவர்களால் சொல்ல முடியாத அந்த நொடிகள். அப்போனா நீங்கள் பார்த்துங்க, அதாவது இப்படி ஆயிடுச்சுங்க, பறவைகள் உள்ளே போயிருச்சு, நாங்கள் சாக போகிறோன்னு கூட அவ்வளோ லென்த்தாக கூட பேச முடியாத ஒரு நொடி தான் அந்த மேடேன்றதை வார்த்தையை பயன்படுத்துறது. ஸோ அப்போ என்ன நடந்துச்சு, பறவை உள்ளே போச்சு அப்படின்ற ஒரு கூற்று, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ எப்படின்னா அகமதாபாத் ஏர்போர்ட் பக்கத்தில் நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பறவை பறவைகள் தான் விமானத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவி விளைவிக்கக்கூடியது. என்னென்னா கூட்டம், அப்போ ஒரு பறவை ஒரு இன்ஜின்குள்ளே போச்சு அப்படின்னாலே அந்த இன்ஜின் செயலிழந்து போயிடும். அப்போ இன்னொரு இன்ஜினை வச்சு லேண்ட் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுவாங்க. ஆனால் கூட்டமாக பறவை சிக்குச்சுன்னு வச்சுங்களேன், ரெண்டு என்ஜின் ரெண்டு ப்ரொஃபல்லர் இருக்கு இல்லையா, அதில் ரெண்டுக்குள்ளேயும் குபு குபுன்னு ஒரு புறாக்கள் கூட்டமாக இருக்குது. ஒரு நூறு புறா ஐம்பது புறா பறக்குது, இதில் ஒரு இருபது இதில் பத்துன்னு போச்சுன்னா டோட்டலாக வந்து ரெண்டு இன்ஜினுமே இமீடியட்டாக ஜாம் ஆயிரும் அப்படின்றது தான் விமானிகள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்குது. எனவே இந்த நகர்ப்பகுதியில், அகமதாபாத் நகர்ப்பகுதியில் நிறைய பறவைகள் கூட்டமாக பறந்ததாகவும் அது உள்ளே புகுந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியான முதல் கட்ட தகவல் தான் வருது. ஏன்னா இது இன்னும் விசாரணை முடிவில்லை, விசாரணை செய்யப்படவும் இல்லை. சரி, அப்போ இவ்வளோ விமானம் போகுது அகமதாபாத்தில், இதை வந்து சூழ்ச்சியாக என்ன பண்ணுவாங்க? ஏன்னா அவங்க ஊர் பேர் கெட்டு போயிடக்கூடாது, டவர் பேர் கெட்டு போயிடக்கூடாது, விமான நிலைய பேர் கெட்டு போயிடக்கூடாதுன்றக்காக கூட பொய்யா கூட இதை சொல்லலாம் அப்படின்னும் சில விமானிகள் சொல்கிறாங்க. சும்மா என்ன, அதாவது என்னென்னா பொதுவாக சொல்லக்கூடியது என்னென்னா, குஜராத்தில் இருக்கக்கூடிய தலைநகரான அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் வந்து விமான நிலைய ஊழியர்கள் மீது நாட்டின் பிற பகுதி விமான நிலைய, இப்போ சென்னை விமான நிலைய ஊழியர்கள், ப டெல்லி, மும்பைலாம் இருக்கு இல்லையா, இவர்களை விட இவர்கள் சற்று கொஞ்சம் டவுனாக தான் இருப்பாங்க. சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறதுலையோ இல்லை அறிவுபூர்வமான செயல்பாட்டிலையோ அவர்கள் செயல்பாடுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு சொல்லி ப்ராக்டி அந்த அடிக்கடி அகமதாபாத் போன விமானிகள் சொல்கிறாங்க. அதை நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேட்டு பார்த்துக்கலாம். நம்ம எதற்காகவும் இப்போ குறை சொல்ல, அரசியல் ரீதியாகவும் குறை சொல்லலை, குஜராத்துன்றும் நம்ம குறை சொல்லலை. ஆனால் நீங்கள் குஜராத்துக்கு பறந்த விமானிகளை கூப்பிட்டு கேட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் அகமதாபாத் ஏர்போர்ட்டில் என்ன நடக்கும். ஏன்னா மித்த விமான நிலையத்திற்கும் அகமதாபாத் ஏர்போர்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்றதை அவங்க சொல்கிறாங்க. இதில் ஏதாவது காரணமாக இருக்கலாம் அப்படின்றாங்க. இந்த ட்ரீம் லைனரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வேர்ல்டு சேஃபஸ்ட் ஃப்ளைட் அப்படின்றாங்க. ஸோ இந்த என்ஜினும் சேஃபஸ்ட் என்ஜின் அப்படின்றாங்க, பவர்ஃபுல்லான என்ஜின் அப்படின்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உலகத்தில் இந்த மாதிரியான ஒரு விபத்து நடந்ததே கிடையாது ட்ரீம் லைனரில் அப்படின்ற ஒரு தகவலையும் மூத்த விமானிகள் சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இதை என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மனித செயல்பாட்டின் குறைபாடாக பார்க்கலாம், இல்லைன்னா இவன் இதை போயிருக்கலான்றாங்க. இன்னொரு மூணாவதாக ஒரு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஐநாவோட பைலட் ஒருத்தர்ட்ட நம்ம பேசும்போது என்னென்னா, ரெண்டு என்ஜினும் இப்போ அது வந்து டேக் ஆஃப் ஆகும்போது அது மேலே பறக்க முடியாமல் அப்படியே கீழே விழுந்துருது. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், சேனல்களில் வந்து இப்படி டேக் ஆஃப் ஆகுது, ஒரு கட்டத்துக்கு மேலே அது மேலே போக முடியல, அப்படியே கீழே யாரோ கயிறை கட்டி இழுக்கிற மாதிரி அப்படியே இறங்கி நகருக்குள்ளேயே விழுந்துருது. அப்போ இந்த ரெண்டு என்ஜினும் ஃபெயிலியர் ஆகிருக்கணும். அப்படி ஒரே நேரத்தில் ட்ரீம் லைனர் என்ஜின் ரெண்டு என்ஜினும் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்றாங்க. அப்போ வேறு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு அதர் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு என்ஜினும் பவரை கொடுக்குது இல்லையா, விமானத்தை தூக்குறதுக்கான பவரை கொடுக்குது இல்லையா, அதுக்கு இடையில இருக்க சாஃப்ட்வேரில் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும். இந்த பவரை வந்து டிரான்ஸ்மிட் பண்ணி விமானத்தை பறக்கக்கூடிய அந்த பகுதி வந்து செயலிழந்து போயிருக்கலாம். அதனால் இன்ஜின் வேலை செய்திருந்தாலும் விமானம் டேக் ஆஃப் ஆக முடியாமல் அப்படியே கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்து எரிந்திருக்கிறதாகத்தான் அவர்கள் சொல் எக்ஸ்பீரியன்ஸ்டு இன்டர்நேஷ்னல் பைலட்ஸ் எல்லாமே அதை சொல்கிறாங்க. அது நம்ம நண்பர்கள்ட்ட நம்ம பேசிய வரை இதை சொல்கிறாங்க. ஸோ எனவே இப்போ வந்து என்னென்னா, இருநூறுக்கும் மேற்பட்டவர் இழந்திருக்காங்க இல்லையா, இதில் வந்து இங்கிலாந்தை சேர்ந்தவர் மட்டும் ஐம்பத்தி ரெண்டு பேர் அப்படின்றாங்க முதல் கட்ட தகவலில். அதற்கப்புறம் இந்தியாவை சேர்ந்தவர்கள் இருக்காங்க, கனடாவை சேர்ந்தவர் இருக்காங்க, இன்னும் பல ஆட்கள்லாம் இருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போனதில் கிட்டத்தட்ட டூரிஸ்ட் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நாலில் ஒரு பங்கு கூட இருக்காதுன்றாங்க. அதாவது இங்கிலாந்தை சுற்றி பார்க்கவருக்கோ எதுக்கோ போனது முழுக்க முழுக்க பெரும்பான்மையானவர்கள் மிகப்பெரிய தொழிலதிபர்கள், பிரிட்டனில் போய் தொழில் பண்ணுறவங்க, பிரிட்டன்லேருந்து இங்கே அகமதாபாத்திற்கு இந்த நகை தங்க இந்த இது அது இதுன்னு அந்த வைரங்கள்னு வராங்க இல்லையா, அந்த வியாபாரிகள், அது தொடர்பான தொழிலதிபர்கள் தான் இங்கே வந்துட்டு போயிருக்கிறாங்க. இவர்கள் இறந்தவர்களில் பெரும்பகுதியினர் மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் அப்படின்னு சொல்லி முதல் கட்ட தகவல் வருது. அது கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, சாதாரண ஆளாக இருந்தாலும் சரி, உயிர் பலி என்பது உண்மையிலேயே பாவம் தான், இத்தனை பேர் இறந்தது. இப்போ இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ இப்போ தான் வந்து நம்ம ஜி போய் பல இடங்களில் குஜராத்தில் மிகப்பெரிய ஒரு நகர்ப்பகுதியில் ஒரு மிகப்பெரிய தொழில் நகரத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் அந்நிய முதலீட்டை ஈர்ப்பதற்காக பெரிய அளவில் எல்லாம் பண்ணாலும் இந்த விபத்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்குது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தாய்லாந்தில் வந்து பேங்காக்கில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது வந்து ரொம்ப நாள் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே நிலநடுக்கம் ரெண்டு நாள் சரியாயிருச்சு, அதுக்கப்புறம் அந்த நகரமே செட்டில் ஆயிருச்சு. இருந்தாலும் டூரிசமோடைய இது வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்லேருந்து செவன்ட்டி பர்சன்ட் வந்து ட்ராப் ஆயிருக்கு. ஏன்னா ஹியூமன் கேபிட்டல்ஸை பொறுத்தளவுக்கு என்ன நினைப்பாங்கன்னா, அந்த பூகம்பம் வந்தது அதோட இப்போ தாய்லாந்து அழிஞ்சு போயிடுச்சு, இல்லை நம்ம போனால் செத்து போயிடுவோன்ற ஒரு பயம் வரும். அவன் வந்து அனலைஸ் பண்ண மாட்டான். சராசரி மனிதனோ சராசரி டூரிஸ்ட் ட்ராவலரோ யாரோ வந்து அனலைஸ் பண்ண மாட்டான். ஐயோ இந்த அங்கே நிறையா பறவை பறக்குதான், ஐயோ அகமதாபாத் விமான நிலையம் வேணாம்ப்பா, நம்ம தொழிலே மாற்றிடுவோம், முதல்ல உயிரோட இருக்க முக்கியம்னு சொல்லி இப்போ இப்போ குஜராத்துக்கு மிகப்பெரிய தொழில் பின்னடைவு. இந்த ஒரு விமான விபத்து உலகமே அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா ட்ரீம் லைனர் இப்படி ஆயிருக்கு அப்படின்றத உலக விமான போக்குவரத்து துறையை அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரியான இது எப்படியா நடந்துச்சுன்னு சொல்லி எல்லாமே அதிர்ச்சியில் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் குஜராத்துக்கும் மிகப்பெரிய தொழில் பின்னடைவு ஏற்படும். வெளிநாட்டுக்காரன் வர்றதுக்கு ரொம்ப பயப்படுவான். அப்படி வந்து தொழில் பண்ணி தான் ஆகணுன்றவன் டெல்லிக்கோ இல்லை மும்பைக்கோ வந்து அங்கேருந்து கார் மூலமாகவோ இல்லை ட்ரெயின் மூலமாக தான் அகமதாபாத் வருவான்ற ஒரு நிலைக்கு இங்கே தள்ளிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த விமான விபத்து வந்து ஒன்றும் பறவையால் நடந்திருக்கலாம், இல்லைன்னா வந்து என்ஜின் ஃபெயிலியர், இல்லைன்னா வந்து சாஃப்ட்வேர் ஃபெயிலியராக இருக்கலாம். என்ஜினுக்கும் அதை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி ஃப்ளைட்டை வந்து டேக் ஆஃப் பண்ண வைக்க இருக்கும். இதில் இன்னொரு தகவல்னு சொல்கிறாங்க, பைலட் வந்து இந்த மோடில் போட்டிருக்காரு, அதாவது ஆட்டோ மோடில் போட்டிருக்காரு. டேக் ஆஃப் இப்போ வந்து லேண்டிங்கே ஆட்டோ மோடுக்கு வந்துச்சு. லேண்டிங் லேண்டிங் தான் ஒரு விமானத்தில் வந்து மேலே கிளம்புது அப்படிங்கும்போது டேக் ஆஃப் லேண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சாதாரண ஏறி உட்காரோம், டேக் ஆஃப் ஆயிடுச்சு அப்படி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறோம். ஒவ்வொரு முறை டேக் ஆஃப் பண்ணும்போதும் லேண்ட் பண்ணும்போதும் ஒரு பெண் வந்து பிரசவத்தில் வந்து உயிரோடு திரும்பி வந்தான்னா எவ்வளோ முக்கியமோ அதுதான் வந்து டேக் ஆஃபும் லேண்டிங்கும். ஆனால் இப்போ காலப்போக்கில் அது வந்து நமக்கு பழகிருச்சு, நம்ம பயம் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா ஆக்சிடென்ட் ரேஷியோ கம்மியாயிருச்சு, ரேட்டிங் கம்மியாயிருச்சுன்றதுனால. ஆனால் ஒவ்வொரு டேக் ஆஃபும் ஒவ்வொரு லேண்டிங் தான் விமானத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை தரக்கூடியது. ஏன்னா டேக் ஆஃப் பண்ணினதுக்கப்புறம் வந்து டேக் ஆஃப்ன்றது தரையிலே போய் டேக் ஆஃப் பண்ண முடியலன்னா எங்கேயா கிராஸ் ஆகி பயங்கர விபத்தை ஏற்படுத்திடும். அதே மாதிரி லேண்டிங்கில் உள்ளே இருக்கக்கூடிய டயர் வெளியே வராமல் போச்சுன்னா கூட அந்த போகிற பயணிகள் பூரா ஆபத்து. அந்த அந்த வந்து அந்த ஷாஃப்ட் வந்து ஓப்பன் ஆகி டயரை வந்து ஓப்பன் ஆகி அதுக்கப்புறம் அது வெடிக்காமல் லேண்ட் ஆகிறதுன்றது மீண்டும் ஒரு முறை உயிர்ப்பித்து வருவது மாதிரி தான் ஒவ்வொரு பயணிக்கும் அப்படின்றது தான் உண்மை. அந்த வகையில் அப்படி இப்போ விமான விபத்துகள் நிறையா நடந்திருக்கு. ஆனால் டேக் ஆஃப் ஆகி என்ஜினும் ஒர்க் ஆகி இவ்வளோ தூரம் மூணு நிமிஷம் பறந்த ஒரு விமானம் கிட்டத்தட்ட ஆயிரம் அடிக்கு கிட்ட நோக்கி போய்கிட்டு இருக்க ஒரு நேரத்தில் அப்படி மேலே தூக்க முடியாமல் கீழே விழுந்து விழுகுது அப்படின்றது இது எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி வைக்கிறதுக்கு. அடுத்த கட்டமாக என்ன விசாரணை அப்படின்றது தெரியும். இப்போ விசாரணையெல்லாம் விமான விபத்தெல்லாம் வருஷக்கணக்கில் நடத்துவான். அதில் பெரிய பா உள்குத்து politics இருக்குது. ஏன்னா அது ட்ரீம் ட்ரீம் லைனர் கம்பெனி என்ன பண்ணுவான்னா அவன் விசாரிப்பான். அவன் மனித எரர்னா அப்படி தான் பார்ப்பான். அவன் கம்பெனியோட என்ஜின் ஃபெயிலியரோ என் ஃப்ளைட்டு வந்து சரியில்லைன்றதை முதல்ல ஒத்துக்கவே மாட்டான். அந்த ஆங்கிளில் அவன் விசாரணை பண்ணவும் மாட்டான். அப்படி நடந்திருந்தாலும் அவன் ஒத்துக்க மாட்டான். மெயினாக வந்து எவன் தலையிலையாவது அடைய போடுறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. அப்புறம் இதை மறக்கடிக்க பார்ப்பாங்க. அதனால் விசாரணையை உடனே நடத்திட மாட்டான், வருஷக்கணக்காக நடக்கும். எந்த விமான விபத்துக்கான ரிசல்ட்டும் உடனே வந்தது கிடையாது, வருஷக்கணக்காக இழுத்து தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இதோட ரிசல்ட்டும் லேட்டாக வரும் அப்படின்னா கூட கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி சில்லற பேரை பழி வாங்கிருச்சு. இது குஜராத் பிஸ்னஸ் மேன்களுக்கே ஒரு பெரிய பின்னடைவாகவும் குஜராத் மாநிலத்துக்கு ஒரு பெரிய பின்னடைவாகவும் ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.